இந்த தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு தான் நான் ஃபாதர் ஆனேன். அப்போ மூஞ்சிக்கல்னு ஒரு இடம் இருக்கு, செண்பகனூர் பக்கத்துல. அங்க ஏழு நாட்கள் ஒரு பிரேயருக்காக நான் போயிருந்தேன், செவன் டேஸ். இந்த மூஞ்சிக்கல் பகுதிக்கு போயிட்டு இருக்கிறப்போ குரங்கு பிடிக்கிறவங்க ஒரு வித்தகம் வச்சிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த தேங்காய் இருக்கு இல்லைங்களா, முழு தேங்காய், ஐ மீன் அந்த தேங்காயை அந்த குரங்கினுடைய கை உள்ள போகிற அளவுக்கு ஒரு ஓட்டை துளை போட்டுறாங்க, ஒரு ஓட்டை துளை. உள்ள என்ன வைக்கிறாங்கன்னா வேர்க்கடலை வைக்கிறாங்க. உள்ள கையை விட்டு அந்த வேர்க்கடலையை அள்ளிடுச்சுன்னா கையை வெளியே எடுக்க முடியாது. இதை நான் கண்ணால பார்த்தது, அதனால சொல்றேன். குரங்கு எப்படி பிடிக்கிறாங்கன்னா, மீண்டும் சொல்றேன், தேங்காய் சின்னூண்டு துளை, குரங்கினுடைய கை உள்ளே செல்கின்ற அளவுக்கு, உள்ள வேர்க்கடலை, வேர்க்கடலையை அள்ளிடுச்சுன்னா கையை வெளியே எடுக்க முடியாது. இப்போ குரங்கு போய் உள்ள கையை விடுது, வேர்க்கடலையை அள்ளுது, கையை வெளியே எடுக்க முடியல. இப்ப அடிப்படை கேள்வி ஒன்றே ஒன்றுதான். குரங்கு தன் சுதந்திரத்தை நீடித்துக் கொள்ள வேண்டும் என்றால் ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. என்ன வழி? வேர்க்கடலையை விட்டு விடுவது. அது மட்டும்தான் வழி, வேறு வழியே இல்லை. ஆனா குரங்கு விடுமா? விடுமா? நான் கண்ணால பார்த்தேன். அங்க ஓடுது, இங்க ஓடுது, அங்க தாவி குதிக்குது, இங்க குதிக்குது, இப்படி இப்படி அடிக்குது. ஆனா எதை மட்டும் விடல? வேர்க்கடலை மட்டும் விடல. அங்க இங்குன்னு அடிச்சு அதுவே சோர்ந்து போய் கீழே விழுகின்ற போது இந்த குரங்கு பிடிக்கிறவன் போய் எளிதாக பிடித்துக் கொள்கிறான். குரங்கு பிழைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிற அந்த வேர்க்கடலையை விட வேண்டும். வேர்க்கடலையை விடவில்லை என்றால் வாழ்வு கிடைக்காது. நம்ம அழிஞ்சு போறதுக்கு, தமிழர்கள் அழிஞ்சு போறதுக்கு காரணமே இந்த தாண்மை நேசம், இந்த ஈகோ நேசம்னு சொல்றோம்ல, ஈகோ பற்று. அந்த ஒன்றினால் தான் நாம் அழிந்து போகின்றோம், இணைந்து வர முடியவில்லை.